அஸ்ஸலாமு அலைக்கும். ஈவினிங் அப்புறமா கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தால் சரி பசங்களுக்கான கோதுமை biscuits எல்லாம் தான் வந்து செய்ய போகிறேன். இதுக்கு வந்து நான் வந்து அரை கப் வந்து நாட்டு சர்க்கரை வந்து நல்லா ஒரு மிக்ஸி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கிறேன். 100 கிராம் வந்து பட்டர் எடுத்திருக்கேன். இப்போ பட்டரும் நாட்டு சர்க்கரையும் நல்லா வந்து ஒரு க்ரீமி பதத்தில் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும் இந்த மாதிரி. இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து வெண்ணிலா எக்ஸ்ட்ராக்ட் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு அந்த வெண்ணிலா எக்ஸ்ட்ராக்ட் பிடிக்கலன்னா நீங்கள் வந்து ஏலக்காய் தூளும் ஆட் பண்ணிக்கலாம், அரைச்சி நல்லா பவுடராக. இப்போ வந்து ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ மாவு வந்து சலிக்க போகிறோம். நான் வந்து ஒரு கப் வந்து கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இந்த கப் வந்து அரை கப், இதில் வந்து 2 கப் ஆட் பண்ணுறேன், ஒரு கப்பாக வரும். இதை நல்லா சலிச்சுட்டு இப்போ வந்து லைட்டாக வந்து உப்பு போடுறேன், சுகர் வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்காக. இப்போ வந்து கையை வச்சு லைட்டாக வந்து நம்ம கோதுமை மாவு பிசைவோம் இல்லையா, அந்த அளவுக்கு இல்லாமல் சும்மா லைட்டாக வந்து இந்த மாதிரி பிசைஞ்சோன்னா இந்த மாதிரி வந்து கிரிங்கிள் கிரிங்கிளாக வரும். இப்போ இதில் வந்து ஒரே ஒரு ஸ்பூன் வந்து பால் போட்டேன். எனக்கு ஒரு ஸ்பூன் தான் தேவைப்பட்டுச்சு, நீங்கள் பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் பால் போட்டு நல்லா வந்து கோதுமை டவ் மாதிரி வந்து பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம். சாஃப்டாக, ரொம்ப அழுத்தி பிசையக்கூடாது. இப்போ வந்து நான் ஏர் ஃப்ரையில் தான் செய்ய போகிறேன், நீங்கள் வந்து கடாயிலையும் செஞ்சுக்கலாம். இப்போ கொஞ்சமாக வந்து ஒரு மாவு வந்து ஒரு சின்ன போர்ஷனாக எடுத்து லைட்டாக வந்து ஒரு ரவுண்ட் ஷேப்பில் பண்ணிக்கிறேன். உங்ககிட்ட குக்கீஸ் கட்டர் இருந்தால் அதுலேயும் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இப்போ ஃபோக்கை வச்சு சும்மா லைட்டாக ஒரு டிசைன் மாதிரி பண்ணிவிட்டு ஏர் ஃப்ரையரில் வந்து எல்லாமே அடுக்கிட்டேன். ஃபஸ்ட்டு ரவுண்டில் கிட்டத்தட்ட ஒரு 7-8 தான் வந்துச்சு. வச்சு ஒரு 15 நிமிஷம் வந்து வச்சேன். 160 டிகிரியில் 15 நிமிஷம் வச்சேன். பிஸ்கெட் நல்லா கிரிப்ஸியாக ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு வச்சதும் நைட்டே வந்து பிஸ்கெட் ஃபுல்லாக காலி ஆயிடுச்சு.